Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
யார் வலிமையானவர்கள்? பிறரின் செயலும் நடத்தையும் நம்முடைய உள் அமைதியை அழிக்கின்றது என்றால் அதை தொடர விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்வில் இன்பமும் துன்பமும் வரும், அது வந்த வழியே போய்விடும் என்ற தெளிவு நம்மிடம் இருந்தால் போதும், வலிமையோடு வாழலாம். நம்மிடம் எந்த மாற்றமுமின்றி அசையாமல் இருப்பதுதான் உண்மையான வலிமையாகும். நாம் இங்கு எதை புரிந்து கொண்டாலும் அந்த விஷயங்கள் அப்படியே தான் இருக்கும். நாம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் அந்த விஷயங்கள் அப்படியே தான் இருக்கும். ஆக இங்கு நம்மை நாம் புரிந்து கொண்டு யாரையும் சாராமல் நம்மால் இயன்ற செயல்களை நாமே செய்வதுதான் வலியை மாற்றி நம்மை வலிமையானவராக மாற்றும். இங்கு யாருக்கு என்ன நல்லது செய்தாலும் அவர்கள் திருப்தி அடையவே மாட்டார்கள். இந்த மண்ணில் வாழும்போது நல்லதை உணர்ந்து பேசாதவர்கள் நாம் மறைந்த பின்பு கூட பேசுவார்கள் என்று சொல்ல முடியாது. இந்த வாழ்வில் சோதனைகள் அதிகமாக இருக்கும்போது ஏன் இப்படி நடக்கின்றது என்று அந்த சோதனையின் மூலத்தை நாம் அறிந்து கொள்ள முனைய வேண்டும். அதனை தெளிவாக அறிந்து கொண்ட பின்பு தகுந்த அறத்துடன், பொறுமையுடன், நிதானத்துடன் அணுக வேண்டும். சூதானம் இல்லாமல் பயணித்தால் நம்முடைய வலிமையை இழக்க நாமே காரணமாகிவிடுவோம். அதாவது சூரியனை எப்படி கருமேகங்கள் சூழ்ந்து அதன் பிரகாசத்தை சில நிமிடம் மறைத்துவிட்டு பின்பு அதுவே விலகிவிடுகிறதோ, அப்படித்தான் நம்மை சார்ந்த சோதனைகளும் மறைந்துவிடும். நம்மை சூழ்ந்துள்ள சுற்றத்தார்கள் யார் யார், அவர்களின் உள்நோக்கம் யாது, எதை சார்ந்திருக்கிறது என்று நாம் சிந்தித்து நம்முடைய இயல்பு கெட்டுவிடாமல் அன்புடன், அமைதியுடன், பொறுமையோடு வாழ்வில் பயணித்தால் நாம் வலிமையானவராக மாறலாம். இங்கு நாம் நல்ல நிலைக்கு உயர்வதை விட பிறரை உயர்த்த முயன்றாலும் அவர்களே உயர்வதற்கு தடையாக இருப்பார்கள். நாம் செய்ததை அவர்கள் பெரியதாக நினைக்க மாட்டார்கள். நாம் செய்த அத்தனை நல்லதையும் மறந்து நம்மையே தூற்றியும் விடுவார்கள். ஆக யாரையும் நம்பி எதையும் இழந்துவிடக்கூடாது, பேசவும் கூடாது. மூலம் அறியாதவர்களிடம் நல்லதை நினைத்து நாம் எதை கொடுத்தாலும் அவர்களின் சுயத்தை நிலைநிறுத்தவே பயணிப்பார்கள். ஆக நல்லதை கூட நாம் யாரிடமும் திணிக்கக்கூடாது என்பதில் நாம் தான் தெளிவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதரின் பேச்சுக்கள் வேறு, செயல்கள் வேறு, எண்ணங்கள் வேறு என்ற புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். சில சமயங்களில் நாம் பிறரிடம் பொறுப்புகள் தரும்போது அவர்கள் எல்லை மீறி நடந்து கொள்ளலாம். தங்களை நிலைநிறுத்த எண்ணி சில காரியங்களை செய்யலாம். அது நம்முடைய மன வலிமையை குலைத்துவிட காரணமாக இருக்கும். அதுபோன்று அறிவால் இயங்காமல் தான் தோன்றியாக செயல்படுவோரிடம் எந்த பொறுப்பையும் தந்துவிடக்கூடாது என்ற தெளிவு நம்மிடம் இருந்தால் நாமே வலிமையானவர்கள். பொறுப்புகளை யாரிடம் தருவதாக இருந்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை நன்றாக சிந்தித்த பின்பே அந்த பொறுப்பினை வழங்க வேண்டும். பொறுமை, நிதானம் இல்லாதவர்களிடம் பொறுப்பு வழங்கப்படும் போது நல்ல செயல்களும் வலிமையை இழந்துவிடும். அப்படி சிலர் அறியாமையினால் செய்யப்படும் செயல்கள் யாவுமே பெரிய வலியை உண்டாக்கிவிடும். இங்கு அவரவர் அவரவருக்கு பிடித்ததை செய்யட்டும் என்று பிறர் செயல்களில் தலையிடாமல் நம்முடைய செயல்களை மனமாறச் செய்யும்போது அனைத்திலும் நாம் வலிமையானவராக திகழலாம். இந்நிலையில் நமக்கு எத்தகைய துன்பம் நேரிட்டாலும் சரி, யார் மீதும் பிழைகள் கூற மாட்டோம், எதைக் கண்டும் வருந்த மாட்டோம். அடுத்த முயற்சிக்கு ஆயத்தமாகிவிடுவோம். நம்முடைய நிலையைக் கண்டு சிந்தித்து சிரிக்கத் தொடங்கிவிடுவோம். அதன் பின்னர் எத்தனை முறை பறித்தாலும் சரி, பூக்களைப் போன்று பூத்துக்கொண்டே இருப்போம். நாம் நாமாக இருப்பதுதான் வலிமை என்று உணர்ந்து வாழ்வோம். இந்த வாழ்வில் நாம் வலிமையுடன் வாழ வேண்டுமெனில் தான் என்ற ஆணவம், அகந்தை, கர்வம் என அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். நாம் ஆற்றும் நல்லவற்றிற்காக தன்னலமின்றி சிலவற்றை உதறித்தான் தள்ள வேண்டும். நம்மை சார்ந்தவர்களிடம் நம்மை பற்றி தவறாக பேசியவர்களை மன்னித்து மறந்துவிட வேண்டும்.
விருட்சமாக வளர்ந்தால்தான் விதைக்கு பெருமை சேரும். விதையாகவே மரணித்து விட்டால் அது அறியாமையாகிவிடும். ஆக நாம் விருட்சமாக மாற வேண்டுமெனில் நல்ல விதையாக இருப்பதற்கு நம்மை நாம் தான் பக்குவப்படுத்த வேண்டும். கரும்பாய் இருந்துவிட்டால் இந்த உலகம் கடித்தே துப்பிவிடும். அதனால் இங்கு இரும்பாய் இருக்கவும் நம்மை நாம் பழகிக்கொண்டு விட்டால் நம்முடைய இதயமாவது தப்பித்துவிடும். யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடாது. அதுவே நம்முடைய நிம்மதியை தொலைத்துவிட காரணமாக அமைந்துவிடும். எதையுமே காலத்தின் கையில் விட்டுவிட்டால் போதும், அவரவர் கருமத்தை கச்சிதமாக அதுவே முடித்து வைத்துவிடும். நாம் நம்முடைய வாழ்க்கைக்குள் எல்லைகள் வகுத்து வாழ வேண்டும். ஆனால் ஓர் குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடாது. பிறரிடம் நம்மை அடையாளப்படுத்த எண்ணி பெருமை பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அது ஆணவ அகந்தை உருவாக்குவது மட்டுமன்றி பிறர் மீது வெறுப்பு வளரவும் காரணமாக அமைந்துவிடும். குறுகிய வட்டத்தில் நம்மை சிக்க வைத்துவிடும். நம்மை பற்றி புறம் பேசுபவர்களை பற்றி ஒருபோதும் நாம் கவலைப்படக்கூடாது. நம் முன்னின்று பேச முடியாத கோழைகள் பேச்சை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. வேலை வெட்டி இல்லாத மூடர்களுக்கு பிறரை பற்றி பேசுவதுதான் வேலையாக இருக்கும். கழுகுடன் சேர்ந்து உயர உயர பறக்க விரும்பினால் குட்டையில் நீந்தும் வாத்துக்களுடனான தொடர்பை முதலில் விட்டுவிட வேண்டும். நம்முடைய வாழ்வில் ஒளி வேண்டுமெனில் நாம் தான் தீபமேற்ற வேண்டும். எது தேவை, யார் தேவை என்று நாம் முடிவெடுத்து விட்டால் இங்கு நமக்கு எது தேவையில்லை என்பது தெளிவாகிவிடும். நாம் தான் நம்முடைய செயல்களின் நிலை நிலையாமையை ஆராய்ந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதாவது புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் புதிய கோணம் காணும். ஆக நாம் தெளிவடைந்த பின்பு நேர்மையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நேர்மை மிகவும் விலை உயர்ந்த பரிசு. அதை மலிவானவர்களிடம் எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு இடத்தில் நாம் நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எத்தகைய துன்பம் வந்தாலும் இழப்புக்கள் வந்தாலும் பொறுமையுடன் அமைதி காக்க வேண்டும். இங்கு எந்த துன்பம் வந்தாலும் முதலில் தாங்க முடியாததாகத்தான் தோன்றும். பின்னர் அந்த துன்பம் நமக்கே பரவாயில்லை போல தோன்றும். அடுத்து வந்த அந்த துன்பங்களை நம்மால் கடந்து வந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையும் வந்துவிடும். நிறைவில் இதற்காகவா இத்தனை நாள் வரிந்து கொண்டிருந்தோம் என்று மனம் லேசாகியும் விடும். ஆக இங்கு நமக்கு வேண்டியது பொறுமையும் வலியை தாங்கும் மனமும் தான். அதுதான் நம்மை வலிமை மிக்கவராக மாற்றும்.
எல்லோருமே ஆதாயம் கருதியே வருவர் செல்வர். எதிர்பார்ப்பின்றி எதையும் செய்ய மாட்டார்கள். செல்வம் ஈட்டும் இயந்திரமாக இருக்கின்ற மனிதர்கள் சமுதாய முன்னேற்றத்தின் மீது அக்கறையின்றியே சுயநலமாக இருப்பார்கள். ஆணவம், கன்மம், அகந்தை, பொறாமை, பகை கொண்டு ஒருவரை ஒருவர் எதிரியாக பார்ப்பார்கள். நமக்கு எதிராக நடப்பவர்கள் யாரையும் எதிரியாக கருதாமல் கருவாமல் அவர்களின் அறியாமைக்கு மன்னிப்பை வழங்கி நம்முடைய செயல்களின் மீது கவனம் செலுத்தி வேண்டாத பிடிவாதங்களை விட்டு விலகி வாழ்ந்தாலே போதும். இங்கு நமக்கென்று இருப்பதை யாரும் எடுத்துவிட முடியாது, தடுத்துவிடவும் முடியாது. நான் நான் என்று சுயத்திற்கு அலைந்து நம்மை இங்கு நிறுவி ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. வலிமைதான் வாழ்வு, பலவீனம்தான் தாழ்வு என்று நாம் நம்முடைய வாழ்வில் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தானும் வாழ்ந்து உலகுக்கும் நல்லது செய்து நாம் நாமாக வாழ்வதுதான் உண்மையான வலிமை. வாழ்வோம், வாழ்விப்போம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.